வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி மாவுக்கு எவ்வளோ அளவு நான் எடுப்பேன் அதை தான் பார்க்க போகிறேங்க. இட்லி அரிசி ஃபஸ்ட்டு எடுத்திருக்கோம், நம்பர் 1 குவாலிட்டி. இதில் வந்து 3 டம்ளர் எடுத்துக்கிறேங்க. நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா டம்ளர் அளவில் தான் எடுப்பேன். 3 டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி எடுத்துக்கிறோம், அது ஒரு 3.5 டம்ளர் எடுத்துக்குவோங்க. எப்போவுமே ஒரே அளவு இதே அளவு தான் எடுப்பேங்க. ரேஷன் அரிசி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசி வந்து ஒரு 4 டைம் கழுநீர் பிடிப்பேங்க. இட்லி அரிசி வந்து 2 டைம் கழுநீர் பிடிப்பேங்க. உளுந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தலை தடவை அதை விட கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி எடுத்துக்குவேன். ஏன்னா ஒரு சில டைமில் உளுந்து மாவாகும், ஒரு சில டைமில் ஆகாது. அதனால் அந்தளவுக்கு எடுத்துக்குவேன். எல்லாமே சேரவே ஊற வச்சுருவோங்க. உளுந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அப்படியெல்லாம் ஊற வைக்கிறதில்ல, சேரவே ஊற வச்சுருவோங்க. ஆனால் 9 மணிக்கு அந்த மாதிரி தான் ஊற வைப்பேன். நைட்டு காலையில் நேரமே ஆட்ட ஆரம்பிச்சிருவோங்க. பார்த்திங்கன்னா அரிசி போட்டு விட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெந்தயம் ஆட்டிட்டு அதுக்கப்புறம் உளுந்து போட்டுக்கிறோம். அரிசி பார்த்திங்கன்னா 2 அரிசி சேர்த்தே போட்டு விட்ருவேன். ஃபஸ்ட்டு ரேஷன் அரிசி போடுவேன், அப்புறம் இட்லி அரிசி போடுவேன், ரெண்டும் சேர்த்து அரைச்சிருவேங்க. இப்போ வந்து உளுந்து அரைக்கிறோம். ஒவ்வொரு பொட்டு விட்டுருவோங்க. ஏன்னா பொட்டு நல்லதுங்கிறனால ஒவ்வொரு பொட்டு விட்டுருவோம். வராத பொட்டு விட்டுருவோம், வந்தால் எடுத்துருவோம். அந்த மாதிரி இப்போ ஊற்றி வச்சுட்டா கொஞ்சம் தண்ணியாட்டம் ஊற்றிட்டேன் ஃபஸ்ட்டு அடசல். அதாவது ஃபஸ்ட்டு நாள் இன்றைக்கி ஆட்டி வச்சோம்னா அடுத்த நாள் இது அதுக்கடுத்த நாள் கொஞ்சம் நல்லா மாவு புளிச்சிரும், நல்லா இருக்குங்க இட்லி. இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் இட்லி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தோசை அதோட சூப்பராக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு இட்லி, அப்புறம் தான் தோசை விடுவோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சட்னி, தேங்காய் சட்னிக்கு எடுத்து வச்சுருக்கிறோம். தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பச்சை மிளகா, வர மிளகா, கருவேப்பிலை இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு, அந்த சட்னிக்கு தேவையான உப்பு. தேங்காய் மூடி வந்து ஒரு மூடி எடுத்துருக்குறேங்க. 2 மூடியாக உடச்சோம்னா 2 மூடியாக கிடைக்கும், அதில் ஒரு மூடி. இப்போ வந்து அரைச்சிக்கிறோம். மிக்சியில் அரைக்கிற நான் அதிகமாக காட்டுறதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய அந்த இடத்துக்கு பொருள் இருக்கும், அதனால் அதிகமாக காட்ட மாட்டேன். ஆனால் இன்றைக்கி காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு சும்மா அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கணுங்க. ரொம்ப நெவுனவுன்னு இல்லாமல், நைஸாக இல்லாமல், கரெக்டாக கொஞ்சம் திப்பி திப்பியாக தெரியணும். அந்த மாதிரி அரைச்சிட்டோம்னா சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது இஞ்சி ஃப்ளேவரோட அருமையாக இருக்கும் இந்த சட்னி. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பில், கடலப்பருப்பு சேர்த்திக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ தாளிச்சுக்கிறோம். இந்த தேங்காய் சட்னியே போதுங்க இட்லிக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தேங்காய் சட்னி. என்னோடய இந்த சுவை 6 சேனலை கொடுத்துருக்குற ஏற்கனவே நிறைய வீடியோ தேங்காய் சட்னி இந்த மாதிரி ஒரு டைம் செய்வேங்க. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி தேங்காய் சட்னி செய்வேன். கூட இந்த மாதிரி தக்காளி கடைசல் வச்சுக்குவோம், இந்த மாதிரி தக்காளி கத்திரிக்காய் கடைசல் வச்சுக்குவோம், இட்லி குருமா தக்காளி குருமாவும் வச்சுக்குவோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். என்னோடய இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். Thank you.